பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தாலிகல் கிதாப், இது வேதமாகும். லா ரைப ஃபீ, இதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், இது முத்தகீன்களுக்கு, இரையச்சம் கொண்டவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறியிருந்தான். பிறகு அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இரையச்சம் கொண்டவர்கள் என்றால் யார்? இரையச்சம் கொண்டவர்களினுடைய ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். மறைவானவற்றை நம்புவார்கள். ஈமானுடைய அர்த்தம், அதனுடைய விளக்கம் என்ன? ஹஜ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஈமான் என்பது இருக்கிறதே உண்மைப்படுத்துதலுக்கு சொல்லப்படும். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவர்களுடைய கருத்தும் இதுதான். அல்லாமா சுஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈமான் என்பது அமலுக்கு சொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரபி இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இங்கே ஈமான் கொள்வதை கொண்டு கருத்து அல்லாஹ்வை அஞ்சுவது, பயப்படுவது என்று சொல்லுகிறார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த எல்லா கருத்தையுமே சேர்த்து சொல்லலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நாவாலும் உள்ளத்தாலும் நம்பியவர்களாக அமல் செய்தவர்களாக மறைவான விஷயங்களை ஈமான் கொள்வது, அல்லாஹ் தஆலாவை அஞ்சுவது தன்னுடைய உள்ளத்திலே இருக்கிறது. இப்படி அவங்க சொல்கிறாங்க. ஈமான் என்ற வார்த்தை இருக்கிறதே, அதாவது அல்லாவையும் அல்லாஹ்வுடைய வேதங்களையும் அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட வேதங்களையும் அவனுடைய ரசூல்மார்களையும் அவனால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள் அவர்களையும் ஈமான் கொள்வது, அமலும் செய்வது, அண்டு நாவால் உண்மைப்படுத்துதல், அமல் செய்வதோடு கூடி நாவால் மொழியுதல். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், டிக்ஷனரியில் ஈமான் என்பது இருக்கிறதே உண்மைப்படுத்துதலுக்கு ஈமான் என்று கூறப்படும். குர்ஆனிலே இந்த அர்த்தத்திலே பல வார்த்தைகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. யூமினு பில்லாஹ் வ யூமினு லில் மூமினீன், அல்லாஹ் தஆலாவையும் அவன் நம்புகிறான், மூமின்களையும் அவன் உண்மையாளர்களாக அவன் நம்புகின்றான். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சகோதரர்கள் அவங்க அத்தா கிட்ட போய் பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒமா அந்த பி மூமினின் லனா வலவ் குன்னா சாதிகீன், நாங்கள் உண்மையே சொன்னாலும் கூட எங்களை நீங்கள் நம்ப போகிறது இல்லை, உண்மையாளர்களாக நீங்கள் எண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி ஈமான் என்ற வார்த்தை யகீனுடைய அர்த்தத்திலும் இருக்கிறது. நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை. அது அமலோடு சேருகின்ற போது இப்போ இந்த அர்த்தம் கிடைக்கும். உதாரணமாக இல்லல்லசீன ஆமனு வஅமிலு சாலிஹாத், எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்தார்களோ. ஆ ஆனால் எப்போ ஈமான் என்ற வார்த்தை பொத்தம் பொதுவாக சொல்லப்படுமோ அப்போ ஷரியத்தினுடைய அடிப்படையிலே நம்பிக்கை, சொல், அவனுடைய அமல், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தத்துக்கு தான் ஈமான் என்பதாக சொல்லப்படும். அதிகமான இமாம்கள் அவங்க இதைத்தான் சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத், அபு உபைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்களினுடைய இஜ்மா இருக்கின்றது. ஈமான் நாம் ஹே ஜுபான் சே கஹ்னே और அமல் கர்னே கா. ஈமான் என்பது இருக்கிறதே நாவால் மொழிவதும் அமல் செய்வதும், இது ரெண்டுக்கும் சேர்த்து தான் ஈமான் என்று பேர். ஈமான் என்பது இருக்கிறதே அது கூடும் குறையும், அது ஒரு லெவலில் இருக்காது, அது வந்து கூடும் அப்புறம் குறையும். இது சம்பந்தமான நிறைய ஆசாறுகள், ஹதீசுகள் அது எல்லாம் இருக்கின்றது. இருக்கு இல்லையா? சஹாபாக்கள் முனாஃபிக் ஆகிவிட்டார், முனாஃபிக் ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. அபூபக்கர் கேட்டாங்க, ஏங்க இப்படி சொல்கிறீங்க? ரசூலுல்லாஹ் கிட்ட இருக்கும்போது ஒரு நிலை, வீட்டுக்கு வந்தால் மற்றொரு நிலை, எனக்கும் அப்படி தான் இருக்குது. இது மாதிரி பல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எங்கிட்ட நீங்கள் இருக்கும்போது இருக்கிற ஈமான் எல்லா நேரங்களிலேயும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் மலக்குகள் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களோடு முசாஃபஹா செய்வார்கள் அப்படி சொல்லி இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா? அப்போ ஈமான் என்பது இருக்கிறதே அது கூடும் குறையும், அது அப்படிதான் ஈமான் அப்படிங்கிறது. சில மக்கள் ஈமான் என்பதற்கு அதாவது அல்லாஹ்வை அஞ்சுவது, பயப்படுவது அந்த அர்த்தமும் செய்கிறார்கள். இதுவும் குர்ஆன்ல இருக்குது. இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், எவர்கள் தங்களுடைய ரப்பை கைபான விஷயங்களில், கைபான நேரங்களில், மறைவான நேரங்களில் அஞ்சுவார்களோ. மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், இந்த ஆயத்துகள் எல்லாம் அதுதான் சொல்லுகிறது. அசல்ல அல்லாஹ் தாலா இருக்கிறானே, ஈமான் என்பது அல்லாஹ்வை அஞ்சுவது, கல்வி, இது ரெண்டுத்தி ரெண்டுத்தினுடைய ஒட்டுமொத்தம்தான் ஈமான் என்பது. அல்லாஹ் தாலா குரானிலே சொல்லும்போது இன்னமா யக்ஷல்லாஹ் மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களிலே இல்மாளிகள் தான், கல்வியை கற்றவர்கள்தான், கல்வியாளர்கள்தான் என்று அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டுகின்றான். சில பேர் சொல்லுகிறார்கள், மறைவான விஷயங்களிலே அவர்கள் எப்படி ஈமான் கொள்வார்கள் தக்வா உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னால், எப்படியாக கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறார்களோ அந்த மாதிரி. முனாஃபிக்குகளுடைய நிலை போல இருக்காது. ஈமான்தாரிகளை சந்திக்கும் போது நாங்கள் உங்களோட இருக்கிறோன்னு சொல்லுவாங்க. பிறகு அவங்க ஆளுகளை பார்க்கும்போது நாங்கள் உங்களோட தான் இருக்கிறோம், அவங்கக்கிட்ட சும்மா கிண்டல் அடித்தோம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இது முனாஃபிக்குடைய நிலை, மோமினுடைய நிலை கிடையாது. முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து முனாஃபிகீனிலே அல்லாஹ் பேசும்போது, இதா ஜாஅக்கல் முனாஃபிகூன் காலூ நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ். நாயகமே, உங்களிடத்தில் முனாஃபிகீன்கள் வரும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் சாட்சி சொல்லுகிறோம் நீங்கள் ரசூல் தான் என்று. வல்லாஹு யஅலம் இன்னக லரசூலு, அல்லாஹ்வுக்கு தெரியும் நீங்க ரசூல் தான் என்பது. வல்லாஹு யஅலமு இன்னக லரசூல் வல்லாஹு யஷ்ஹத், அல்லாஹ் சாட்சி அளிக்கிறான். இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், முனாஃபிகீன்கள் எல்லாம் பொய்யர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா இருக்கிறானே சொல்லி காட்டுவான். அப்போ முனாஃபிக்குகள் மாதிரி ஈமான் இல்லை. முனாஃபிக் இருக்கிறானே நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவன் காயை நவுத்துவான், அந்த மாதிரி ஈமான் இல்லை. உண்மையான ஈமான் மறைவான நேரங்களிலும், மறைவான நேரங்கள்லையும் எப்படி ஈமான் அப்படின்னா, மறைவான அதாவது கண்ணால் பார்த்த மாதிரி ஈமான், அந்த மாதிரி ஈமான் இருக்கும். கைப் அப்படிங்கிறது ஹாலாக வைக்கப்பட்டால் என்ன வரும்? அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள். எப்படி ஈமான் கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், மறைவான விஷயங்களை நம்பியவர்களாக அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள். ஸோ முஃபஸ்ஸிரீன்கள் இந்த அர்த்தமும் எடுக்கிறார்கள். இன்னும் பல கருத்துக்கள் இருக்கிறது ஈமானை பற்றி. ஈமான் அப்படின்னு சொன்னால் நம்ம என்னமோ சும்மா நம்புறதுக்கு பேர் தான் ஈமான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஈமானிலே பல விளக்கங்கள் இருக்கிறது. அதில் ஏதோ ஒரு சில விளக்கங்கள் இப்போ உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. இன்னும் சில விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு முன்னால் சொல்லப்படும். சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுபஹான்.